எல்லாம் கூண்டோடு ரெடி பண்ணியிருக்கோம். மாநகர மக்களும் ஏற்கனவே சொல்ல வேண்டியது, பத்திரிகையாளர் மூலமாக சொல்ல வேண்டியது, நம்ம வார்டு குறைதீர்ப்பு முகாம் மூலியமாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மனு வந்திருக்கு. அதுக்கு தீர்வு கண்டாச்சு. அதில் வந்த சாலையும் நம்ம அனுப்பி அரசுக்கு அனுப்பி முதலமைச்சர் உத்தரவு பண்ணல, முதலமைச்சர் உத்தரவுல உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஆணைக்கிணங்க அந்த பணமும் வந்துட்டு மே மாதம் வேலை ஸ்டார்ட் ஆயிரும். வருகிற காலத்தில் அதை உடனே அந்த உடைஞ்ச இடத்த ரீட்டைன் பண்ணுறாங்க. அந்த ரீட்டைன் பண்ணுற இடத்துலையும் தார் ரோடு வரும். அதனால் வேகமாக வேலையை செஞ்சுருக்கோம். அதுக்கு நம்ம மாமன்ற உறுப்பினரும் நம்ம மாநகராட்சி அதிகாரிகள் ஏற்கனவே ஒத்துழைப்பில் போயிட்டு இருந்தாலும் மாமன்ற உறுப்பினர் வேகமாக போனால் தான் செய்ய முடியும். ஏன்னா அடுத்தது மழை வந்துடும். அக்டோபர் நவம்பர் டிசம்பருக்கு மழைக்குள்ளே வேலையை வந்துடும். அப்போ நம்ம அந்த வேலை தள்ளி ஓடும். அதுக்குள்ளே நம்ம முடித்து ஒரு சிறந்த மாநகராட்சியாக கொண்டு போய் அதுபோக நம்ம மாமன்ற உறுப்பினர் இப்போ கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் ஒரு சில கருத்து கருத்து ஏற்கனவே சொன்னாங்க, டிஸ்கஸ் பண்ணியாச்சு. முடிஞ்ச பிறகு உங்களுக்கு விழா வழிகாட்டு நன்றி. நன்றிங்க. எங்க ஆரம்பிக்கலாம். ஆ
இன்னைக்கு வந்து நாலாவது தீர்மானம் மற்றும் அஞ்சாவது தீர்மானம் வந்து வரி சொத்து, ஏற்கனவே சொத்து வரி உயர்வு பண்ணிட்டீங்க, தொழில் வரி உயர்வு பண்ணிட்டீங்க. இப்பவும் பாதாள சாக்கடை வரி உயர்வு மற்றும் குடிநீர் உயர்வுனா ஏழை எளிய மக்கள் மற்றும் எல்லாருமே மிக பெரிய தூத்துக்குடி மாநகராட்சியில் பாதிப்படைவாங்க.
பத்திரிகையாளர் கவனத்தை ஒரு நிமிஷம் வாங்க, நான் விளக்கம் சொல்லிடுறேன்.
இந்த வரி உயர்வுகளை கண்டித்து நாங்கள் அதிமுக சார்பாக வெளிநடப்பு செய்கிறோம். வெளிநடப்பு செய்கிறோம் அதிமுக சார்பாக வரி உயர்வை கண்டித்து
நீங்க கேட்க போறீங்களா கேட்காம போறீங்களா?
வெளிநடப்பு செய்கிறோம்.
சரி, ஒரு நிமிஷம். மாமன்ற உறுப்பினர் கவனத்துக்கு நான் முதல்ல சொல்லிடுறேன். எங்க பத்திரிகையாளர் கொஞ்சம் ஏங்க என்ன கொஞ்சம் இங்க வாங்க.
கண்டிக்கின்றோம், சொத்து உயர்வை கண்டிக்கின்றோம். தற்போது குடிநீர் வரி உயர்வு மற்றும் பாதாள சாக்கடை வரி தொடர்ந்து வரி உயர்வு பண்ணிட்டு இருக்காங்க இந்த திமுக ஆட்சியில்.
தீர்மானம் இல்ல கொஞ்சம் நிப்பாட்டுங்க, நான் சொல்றேன். மாமன்ற உறுப்பினர் மற்றும் பத்திரிகையாளர் கவனத்துக்கு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆட்சியில எடப்பாடியால கூட்டப்பட்ட வரி விதிப்பு.
அதை கண்டித்து நாங்கள் அதிமுக சார்பாக வெளிநடப்பு
இதை வந்து அவங்க எலெக்ஷன் வருதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பொய்யான தகவலை வருவித்து எலெக்ஷனை சந்திச்சு விட்டுட்டு போயிட்டாங்க. உங்களுக்கு தெரியும், இவ்வளவு தீர்வு வந்தாதான் இவ்வளவு அமௌண்ட் தருவாங்கன்னு. நம்ம முதலமைச்சர் வந்தோன்னா ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மாமன்றத்துக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. நூறுரூவா இருக்கிற தீர்வை இரநூறு, அதை நான் சொல்ற கமர்ஷியல் வீட்டுக்குன்னா இருபத்தஞ்சி ஐம்பது பெர்சன்டேஜ் எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ ஒரு ஸ்லாப் பிரிக்காங்க, ஜீரோ டு சிக்ஸ் ஹண்ட்ரட், அறுநூறு டு ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூறு ரெண்டாயிரத்தி இரநூறுங்கிற அடிப்படையில் வந்திருக்கு. அதனை தொடர்ந்து தான் அவர் சொல்றாரு இந்த தீர்மானம். பாதாள சாக்கடை இது வரைக்கும் நம்ம தூத்துக்குடி மாநகராட்சியில் கிடையாது. இப்போ தான் அந்த மாநகராட்சி பணி நடைபெறுது. நம்மளோட அப்போதைய துணை முதலமைச்சர், இப்போதைய நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்தோன்னே இதில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூவாயிரம் கனெக்ஷன் ஆல்ரெடி ஓல்டு ஓல்டு மாநகராட்சி பழைய கனெக்ஷன் இருக்கு. இதுக்கு நம்ம அன்னைக்குள்ள தீர்மானம் படி நாலாயிரம் அன்னைக்கு வசூல் பண்ணிட்டாங்க. அது வந்து தீர்மானம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் போட்டிருக்காங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்போ நம்ம ஆனட் ஏரியாவிலலாம் பாதாள சாக்கடை போட்டுருக்கோம். அந்த ரேட் ஸ்லாப் யூசேஜ் ஸ்லாப் மாற்றம் கிடையாது. டெபாசிட், அதாவது நீங்கள் வந்து ஒரு ஏக்கரும் அவங்க வீட்டுக்கு லைன் போடுறோம். நல்லா கேட்டுக்கோங்க. அந்த பாதாள சாக்கடை லைன் நம்ம வீட்டு வரைக்கும் நம்ம மாநகராட்சி சார்பாகவே ஆறு மீட்டர் வரைக்கும் ஃப்ரீ. அதுக்கப்புறம் தான் நாங்கள் காசு வாங்குறோம். இதெல்லாம் சேர்த்தோம்னா அந்த நாலாயிரம் ரூபா இருக்கிற டெபாசிட்டை வந்து நாலு தவணையாக நம்ம கொடுத்துருக்கோம். ஆயிரம் ரூபாய் மணி ஆயிரம் ரூபாய் மணி கொடுத்துருக்கோம். முதல்ல மூவாயிரத்தி ஐநூறு கட்டுவாங்க. அந்த பணி நடைபெற்று இருக்கிறது. நான் மீட்டிங் முடிஞ்சோன்னா விளக்கம் சொல்லலான்னு கேட்டேன், அதனால இப்பயும் சொல்லிடுறேன். குடிநீருக்கு வந்து முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் தீர்மானம் போட்டிருக்காங்க. தீர்மானம்னா நம்ம கவர்மெண்ட்டோட கெசட்டு நம்ம தூத்துக்குடி மாநகராட்சி ஒப்புதல் கொடுத்தது. அதாவது பத்தாயிரம் லிட்டருக்கு எழுபத்தஞ்சு ரூபா, நூற்றம்பது ரூபான்னு போட்டிருக்காங்க பத்தாயிரம் லிட்டருக்கு. அப்போ வந்து எப்படி தண்ணி கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி வரும். மாசத்துல நாலு வாரம் அஞ்சு டேங்கோட முடிஞ்சிடும். அதுலேயும் கடைசி பகுதிக்கு தண்ணி கிடைக்காது, சீரான குடிநீர் கிடையாது. நம்ம மாநகராட்சியில் பொறுப்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த வாய்ப்பு கொடுத்ததுலேருந்து முப்பத்தி ரெண்டு டேங்க் மூலிமா தண்ணி சப்ளை பண்ணிட்டு வரோம். மலைநாட்டிலேருந்து எடுத்து கிட்டத்தட்ட இருபத்தெட்டு டேங்கு டெய்லி சப்ளை ஆகுது. டெய்லினா ரெண்டு மணி நேரம் எடுத்து மூணு மணி நேரம் எடுத்து கொடுத்துட்றோம். அந்த கணக்கு வச்சு ரேஷியோ படி பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரத்துலேயே ஆறாயிரம் லிட்டர் அவங்க சம்பில் விழுந்துடும். நான் வந்து குடம் வச்சு எடுக்கிறவங்களை சொல்லலை, சம்பில் விழுந்துடும். அதுக்கு நீங்கள் பெருக்கி பார்த்தாலே ஒரு மாதத்துக்கு பதினாயிரம் ரூபா வரும். இருந்தாலும் நம்ம வாங்குறதே நாலு மாதத்துக்கு நானூற்றம்பது ரூபா தான். அவர் வந்து ஒரு தவறாக மக்கள்கிட்ட பரப்பணுங்கிறத சொல்லிட்டு போகிறாரு. யூஜிடியோட சார்ஜ் இது வரைக்கும் நம்ம மாநகராட்சியில் ஃபங்க்ஷனே ஆகலை. ரெண்டாயிரத்தி பதினொன்று இப்போ நம்ம வந்தோன்னே தான் படுத்துகிறோம். அதுக்கும் அதே மாதிரி எழுபத்தஞ்சு ரூபா தொண்ணூறுரூவா இருக்குது மாதம். அதுக்குள்ளே அந்த நம்ம சூவேஜை யூஸ் பண்ணுறதுக்குள்ள சார்ஜ் கட்டணும். அதை கட்டுறதுனால என்னென்ன பயன் உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட பதினஞ்சு எம்எல்டி தண்ணியை நம்ம அங்கே கொண்டு போகிறோம். ஓடையில் ஓடி கடலில் கலந்து மாசு அடைஞ்சதை மீனை பாதுகாத்திருக்கோம், கேரி பேக்கை பாதுகாத்திருக்கோம். இந்த தண்ணியை போய் நம்ம சுத்திகரித்து இப்போதைக்கு செடி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய இண்டஸ்ட்ரியல், அதாவது நம்ம முன்னாள் மாவட்ட ஆட்சியாளர் இருந்து இப்போ இருக்கிற ஆட்சி ஆட்சியாளர் நம்ம ஆணையாளர்கிட்ட நிறைய பேர் அந்த தண்ணியை எங்களுக்கு ரீயூஸ் பண்ணுங்க கொடுங்கங்காங்க. அதனால என்ன பாதுகாக்கப்படும்னா தொலைநோக்கு பார்வை, நம்ம தாமரபுரத்தில் உள்ள தண்ணி பாதுகாக்கப்படும். இந்த தண்ணி அவங்களுக்கும் அதுவும் ரேட்டு பேசிக்கு தான் கொடுக்க ரெடி பண்ணியிருக்கோம். இந்த யூஜிடி வந்து இப்போ நம்ம அறுபது வார்டு ரெண்டு மூணு இந்த சில பகுதியில் நடக்குது. அந்த பகுதியில் கொண்டு வர்றதுக்கு உலக வங்கி கடன், அதுக்குள்ள தீர்மானம். இது தூத்துக்குடி மாநகராட்சிக்கு மட்டும் இல்லை, இருபத்தி ஒரு மாநகராட்சி பழசை வச்சு சொல்கிறேன். இருபதுல என்ன நடைமுறை இருக்கோ அதான் நடைமுறை. தவறான கருத்தை அதிமுக கவுன்சிலர் தெரிவித்துக் கொள்கிறேன். இவங்க வச்ச நடைமுறை தான் இப்போ வரைக்கும் அதை சுற்றி சுற்றி வருது. அதுக்கப்புறம் இன்னொரு வாயிலாக உங்களுக்கு தெரி தெரிவிச்சுக்கிறேன், பத்திரிகையாளர் நிற்கிறதுனால. தூத்துக்குடி மாநகராட்சியில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் அசஸ்மெண்ட் இருக்குது. அதாவது வரி கட்டுற ஒரு நபர், அதில் டொமஸ்டிக் இருக்குது, நான் டொமஸ்டிக் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இந்த பஞ்சாப் ரோடை எடுத்துக்கிட்டால் எல்லா ரோட்லையும் எடுத்துக்கிட்டால் அன்அப்ரூவ்டில் அன் அப்ரூவ்டு நிறைய இருக்குது. பழைய காலத்து நிர்வாகத்தில் ஏற்கனவே பத்து வருஷம் உள்ளாட்சியில் யார் வந்து சீரழிச்சான்னு தெரியும். அந்த நிர்வாகத்தை சீர்கட்டதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அந்த வரியை வந்து முறைப்படுத்துகிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு மண்டபக்காரர் ஐம்பதாயிரம் ரூபா கட்டுவார், இன்னொரு ஐயாயிரம் ரூபா கட்டுவார். அவங்களுக்குள்ள காம்படிஷனில் மாற்றி மாற்றி போட்டு இரநூத்தி முப்பது அசஸ்மெண்ட்டை ரீஅசஸ்மெண்ட் பண்ணணும்னு வராங்க. அந்த ரீஅசஸ்மெண்ட் பண்ணதில் இன்னைக்குள்ள தீர்வை போட்டாங்க. இருந்தாலும் அதில் மேல்முறையீடு கமிட்டியில் ஒரு நாற்பத்தி ஒன்று பழசு ஒரு பத்தொம்போது அதுலேயும் நாங்கள் குறைச்சி கொடுத்துருக்கோம். இது வந்து நல்ல முறையில் ஃபியூச்சர் தூத்துக்குடி முதலமைச்சர் உத்தரவு பேரில் போயிட்டு இருக்கிறத தவறான கருத்துக்கள் சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கிறேன். இப்போதைக்கு மீட்டிங் ஆரம்பிக்கிறேன். நன்றிங்க. ஆதாயத்துக்காண்டி நல்லாவே தெரியும், தமிழ்நாடு ஃபுல்லாக ரெண்டாயிரத்தி இருபத்தி பத்தொன்பதுல யார் கூட்டினா அப்போதே எங்க முதலமைச்சர், எங்க முதல் தலைவர் அவர்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணி நடத்தி பண்ணி வச்சாங்க. பத்து வருஷத்துக்கு ஒருக்கா தீர்வா கூடணுங்கிற ஒரு நாம்ஸ் உங்களுக்கே தெரியும், பழைய வரலாறு எடுத்து பார்த்தா தெரியும். அவர் தவறாக சொல்லிட்டு வெளிநடப்புன்னு சொல்லிட்டு போறாரு. அதனால நன்றி.
அழைப்புகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் கூடுதலாக குழந்தைகள் உதவி மையம் பத்து தொண்ணூத்தி எட்டு தூத்துக்குடி பேருந்து நிலையத்தில் ஆறு பணியாளர்களின் முகப்பில் பொதுமக்களுக்கு தெரியும் வண்ணம் சுமார் நூற்றி ஐம்பது சதுரடி அளவில் மையம் அமைக்க ஒதுக்கீடு செய்து தர கோரிக்கை வரப்பெற்றுள்ளது.
இல்ல சல்லுன்னு போறீங்களே
இது தொடர்பாக தூத்துக்குடி மாநகராட்சி கிழக்கில் குழந்தைகள் உதவி மையம் பத்து தொண்ணூத்தி எட்டு அமைக்க சுகாதார அலுவலர்
என்ன முடிவு அப்படின்னாரு. இந்த மாமன்றத்துல வந்து நம்ம உள்ளாட்சித்துறை அமைச்சர்கள் நாணயங்கள் வந்தாலும் மாமன்றத்தை தெளிவுபடுத்துகிற வழக்கம், அதான் அதோட முடிவு. அது வந்து அந்த மகளிர் உரிமைத்துறை நம்ம சி டபிள்யூ சிஎம்மோட டிபார்ட்மெண்ட்ல வந்தது. எல்லா ஊர்லேயும் ஒரு ஒரு கடை மாதிரி வைக்காங்க, மதிய அங்காடி, அதில் தயார் பண்ணுற பொருள்லாம் விற்கிறத அதை நம்ம அந்த இடத்துல கொடுத்துருக்கோம்னு தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்றேன்ல, உள்ளாட்சித்துறை அந்த யாரு டபிள்யூ சிஎம் அவரோட டிபார்ட்மெண்ட். நன்றி.
முப்பத்தி ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாலு மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தூத்துக்குடி மாநகராட்சி பேருந்து.
ஒரு நிமிஷம், நம்ம முத்துமாரி.
கொஞ்சம் பின்னால வாங்க. கொஞ்சம்
தீர்மானம் எண் நாலு அஞ்சு.
என்னது அது?
தீர்மானத்துக்கும்
என்ன என்ன இருங்க இருங்க முதல்ல சொல்லுங்க. ஆ.
இன்று இன்று நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தில் தீர்மான எண் நாலு மற்றும் ஐந்து குடிநீர் கட்டணம், பாதாள சாக்கடை திட்டம் ரெண்டுமே வரி உயர்த்தப் போவதாக கேள்விப்பட்டோம்.
ரெண்டா மைக் வச்சு எடுத்துக்கலாம்.
அதுக்காக நாங்கள் மேயரை எதிர்த்து இந்த அரசியல் பண்ணவில்லை. தமிழக அரசுக்கு வலியுறுத்துகிறோம். அமைச்சர் நேரு அவர்களுக்கும் பரிந்துரை செய்கிறோம். தயவுசெய்து இந்த தீர்மானத்தை ரத்து பண்ணுங்க. ஏற்கனவே பல்வேறு வரிகளால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு வராங்க. அதனால் அந்த வரியை ரத்து செய்ய காங்கிரஸ் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல் அந்த தீ அஜெண்டா கொண்டு கொடுக்கப்பட்ட ஆங்கிலத்தில் அச்சடிக்கப்பட்டு கொடுத்துருக்கு. இங்கே உள்ள நகரமன்ற உறுப்பினர்கள் ஐம்பது பேருக்கு மேலே ஆரம்ப கல்வியை தவிர மேலே படித்தது கிடையாது. அவ்வளவு ஆங்கிலத்தில் இருக்குது. அதனால் தமிழ் தமிழில் அச்சடித்து எங்களுக்கு வழங்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை இந்த தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும். ஆகவே தீர்மானத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி நாங்கள் மாமன்றத்தை விட்டு வெளிநடப்பு செய்கிறோம். அதுபோல் மீட்டரு கேட்டு மாட்ட சொல்கிறோம். நீங்கள் சதுரடி இல்லாமல் மீட்ரு எவ்வளோ சதுர மீ மீட்ரு மாட்டி மீட்ரு தண்ணி எவ்வளோ வருதோ அதுக்கு நீங்கள் வரி போடுங்கன்னு கெட்ட தயாராக இருக்கிறோம். இது மொத்தமாக கண்டித்து வெளிநடப்பு செய்கிறோம்.
என்ன பாதாள சாக்கடை, சொத்து வரி, குடிநீர், தண்ணீர் வரியா?
பால் சாக்கடை தண்ணீர், ஆமாம், தீர்மானம் எண் நாலு அஞ்சு. நடைபெற்ற சாதாரண மாமன்ற கூட்டத்தில் தீர்மான எண் நாலு மற்றும் ஐந்து ரெண்டுமே வந்து சதுரடி கணக்கு போட்டு, அதாவது வீடு சதுரடி எத்தனை எவ்வளோ சதுரடி இருக்கோ அதுக்கு தகுந்த தீர்வை போடுவோம் என்று தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அந்த தீர்மானம் வந்து தமிழில் இல்லாமல் ஆங்கிலத்தில் இருந்துச்சு. இந்த மாவட்டத்தில் ஆரம்ப கல்வி படித்த மாமன்ற உறுப்பினர் அதிக பேர் இருக்காங்க. எங்களுக்கு ஆங்கிலத்தில் ஒன்றும் புரியல, இப்போ தான் புரிஞ்சிச்சு. அதை நாங்கள் எதிர்ப்பு கொடுத்து மாவட்டத்திலேருந்து வெளிநடப்பு செய்கிறோம். அந்த ரெண்டு தீர்மானத்தை ரத்து செய்யணும். அதாவது சதுரடிங்கிறத வந்து மீட்ரு மாட்டி எவ்வளோ தண்ணி எவ்வளோ வருதோ அந்த மீட்டருக்கு ஏற்ற வரியை போடணும்னு கேட்டிருக்கோம். இந்த அரசாங்கத்தை எதிர்த்து இல்லை, அமைச்சரை நேரு கண்டித்து அவர் இதை வந்து பரிசீலனை செஞ்சு மாற்றணும்னு கேட்டுக்கொள்கிறோம். அப்ப மேயரையோ ஆணையரோ நாங்கள் எதிர்த்து பண்ணலை. பண்ணுறது காங்கிரஸ் கட்சி சார்பாக அமைச்சர் நேரு வந்து பரிசீலனை செய்யணும் வேண்டி வேண்டி கேட்டு வேண்டுகோளாக வைக்கிறோம். வெளிநடப்பு கண்டித்து ரெண்டு நாலு அஞ்சு தீர்மானத்தை கண்டித்து வெளிநடப்பு செய்கிறோம்.
இன்றையோட கூட்டத்தில் தீர்மானத்தில் நாலாவது தீர்மானமும் அஞ்சாவது தீர்மானத்திலையும் குடி குடிநீர் தன்மை வந்து சதுரடி கணக்கில் அதிகப்படுத்துவதும் பாதாள சாக்கடை திட்டத்தையும் அதிகப்படுத்துவது மாதிரி ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் எங்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக தீர்மானத்தை நிறைவே நிறுத்தி வைக்கும்படி கேட்டு ஆட்சேபனை செய்து வெளிநடப்பு செய்கிறோம். ஜி தனலட்சுமி, இருபத்தி மூணாவது வார்டு.
நாலு அஞ்சும் அந்த தீர்மானத்தை வந்து ரத்து செய்யணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேயர்கிட்ட நாங்கள் இதை பரிந்துரை பண்ணியிருக்கோம். அவங்க வந்து இதை ரத்து செய்யணும். இதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.